சனாதனத்திற்கும் ஜனநாயகத்திற்கும் இடையே நடக்கும் நெடுங்கால யுத்தமே இந்திய வரலாறு. சுதந்திரமே ஜனநாயகம், சுதந்திரத்தை மறுப்பதே சனாதனம். சமத்துவமே.
வணக்கம். நான் எழுத்தாளர் ரவிக்குமார். மதச்சார்பற்ற முற்போக்கு கூட்டணியின் வேட்பாளராக விழுப்புரம் நாடாளுமன்ற தொகுதியில் போட்டியிடுகிறேன். வளமான விழுப்புரம் வளர்ச்சியில் முதலிடம் என்ற முழக்கத்தை வைத்து உங்களிடம் வாக்குகளை கோருகிறேன். கரும்பு விவசாயத்தில் தமிழ்நாட்டிலேயே முதல் நிலை வகிக்கும் மாவட்டம் விழுப்புரம். நெல் விவசாயத்தில் தஞ்சைக்கு அடுத்ததாக இரண்டாவது இடத்தை பிடித்த இடம் விழுப்புரம். ஆனால் இந்திய அளவில் பின்தங்கிய மாவட்டங்களில் ஒன்றாக அது பட்டியலிடப்பட்டிருக்கிறது. படிப்பறிவு விகிதத்திலும் மிக கீழே விழுப்புரம் மாவட்டம் இருக்கிறது. இந்த நிலைகளை நாமெல்லாம் இணைந்து மாற்ற வேண்டும். தென்பெண்ணையும் கெடிலமும் நிறைந்து ஓடினால் திண்டிவனத்திலிருந்து திருக்கோவிலூர் வரை வேளாண்மைக்கும் குடிதண்ணீருக்கும் பஞ்சமே இருக்காது. அதை சாதிக்க வேண்டியவர்கள் நாம். நான் சட்டப்பேரவை உறுப்பினராக இருந்தபோது தமிழ்நாடு முழுவதும் இருக்கிற குடிசைகளை அகற்றிவிட்டு கான்கிரீட் வீடுகளை கட்டித்தர வேண்டும் என்ற கோரிக்கையை முன்வைத்து அதன் அடிப்படையில் தான் 21 லட்சம் குடிசைகள் அடையாளம் காணப்பட்டு 5 லட்சம் கான்கிரீட் வீடுகள் முதலிலே கட்டித்தரப்பட்டன. அதில் அதிகம் பயனடைந்தது விழுப்புரம் மாவட்டம்தான். இன்னும் சொல்லப்போனால் மிகவும் பிற்படுத்தப்பட்ட சமூகத்தினர் தான் அதிகமான கான்கிரீட் வீடுகளை பெற்றார்கள். அந்த திட்டத்தின் முதல் வீடு நான் சட்டமன்ற உறுப்பினராக இருந்த காட்டுமன்னார் கோயில் தொகுதியில வல்லம்படுகை என்ற கிராமத்தில் வன்னிய சமூகத்தைச் சார்ந்த ஒருவருக்குத்தான் வழங்கப்பட்டது. அன்றைய முதல்வர் கலைஞரே நேரில் வந்து அந்த வீட்டை திறந்து வைத்தார். இப்படி தமிழகத்திலே மேற்கொண்ட நடவடிக்கைகளை இந்திய அளவிலே பரவலாக்குவதற்கு, விழுப்புரம் பகுதியை இந்திய அளவில் கவனம் பெற வைப்பதற்கு உங்கள் உதவியை நான் நாடுகிறேன். உதயசூரியன் சின்னத்தில் வாக்களித்து என்னை பெருவாரியான வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெறச் செய்யுங்கள். நன்றி, வணக்கம்.
தலைவர் அவர்களுக்கு சிறப்பான வரவேற்பு அளித்த
நமது சின்னம். விடுதலை சிறுத்தை ஒன்றிய செயலாளர் அருமை தம்பி கண்ணன் அவர்களுடைய கோட்டையாக விளங்கக்கூடிய கண்ணன் அவர்கள் இங்கே தலைவர் அவர்களுக்கு உற்சாக வரவேற்பு கொடுத்து இருக்கின்றார். அப்படியே போலாங்க, அப்படியே சுலமா. என்ன என்ன ஓலே ஓலே போடுங்க தம்பி. சுள்ளங்குடி ஒன்றிய செயலாளர் அருமை தம்பி கண்ணன் அவர்கள் கோட்டையாக இருக்கின்றது. அண்ணா சூப்பர் அண்ணா. ரைட் கண்ணன் அவர் நம்மால்ட்ட சொல்லுங்க. நமது சின்னம், நமது சின்னம், நமது சின்னம். என்ன என்ன நமது சின்னம், நமது சின்னம். பெரியவர்களே, தாய்மார்களே, நீங்கள் வாக்களிக்க வேண்டிய சின்னமாம் பானை சின்னம், பானை சின்னம், பானை சின்னம். இதோ அண்ணா கொஞ்சம் வேகமா போனேன். அடுத்த ஊர் திருவங்கனூர், திருவங்கனூருக்கு அடுத்து திருமானூர் ஒன்றியம் மெயின் ஊரு. பானை சின்னம், பானை சின்னம், பானை. அண்ணா இருங்க. பானை சின்னம், பானை சின்னம், பானை சின்னம். உங்கள் சின்னம் பானை சின்னம், பானை சின்னம், பானை சின்னம். உங்களுடைய சின்னம் பானை சின்னம், பானை சின்னம். நம்மளுடைய தானை தலைவர் டாக்டர் கலைஞர் அவர்கள் ஏழை எளிய மக்களுக்கு இலவச ஒத்தரைடு திட்டத்தை தந்த அருமை தலைவர் அவருடைய புதல்வன் மு க ஸ்டாலின் அவருடைய, அப்படியே போலாங்க, மு க ஸ்டாலின் அவருடைய அன்பு பெற்ற வேட்பாளர் அருமை அண்ணன் தொல் திருமாவளவன் அவர்கள். அப்படியே அப்படியே நேரா போனேன்.
நிறுத்துவா நிறுத்துவா. உங்களுடைய அன்பான வரவேற்புக்கு என்னுடைய நெஞ்சார்ந்த நன்றி. நேரம் இல்லை, இன்னும் ஒரு மணி நேரத்துல நம்ம 30-40 ஊர் போகணும். அதனால நீங்க மறக்காம 4வது இடத்துல நம்ம சின்னம் இருக்கு, ஓட்டு போடுற மிஷின்ல 4வது இடத்துல என்னோட படமும் இருக்கும், பக்கத்திலே பானை சின்னமும் இருக்கும். அதனால ஓட்டு சிதறிடக்கூடாது. காசு பணம் கொடுத்தா வாங்கிக்கிங்க, ஆனா மாற்றி ஓட்டு போட்டுற வேண்டாம். அவங்க ஊழல் செஞ்சு கொள்ளையடிச்ச பணத்தை கொடுப்பாங்க, அதை வேண்டாம்னு சொல்ல வேண்டாம். வாங்கிட்டு மாற்றி ஓட்டு போட்டுற வேண்டாம். தயவுகூர்ந்து நம்முடைய வெற்றியை தடுப்பதற்கு பல சதித்திட்டங்களை தீட்டிக் கொண்டிருக்கிறார்கள். அதற்கு இடம் கொடுக்க கூடாது. உங்கள் பொன்னான வாக்குகளை பானை சின்னத்திலே முத்திரையிடுங்கள். நமது சின்னம், நமது சின்னம், நமது சின்னம்.
நமது சின்னம். நான் பேரன்பு நிப்பாட்டின. பேரன்பு கொண்ட பெரியவர்களை வணக்கத்துக்குரிய ஓட்டுகின்றார்கள்.
விழுப்புணங்குறிச்சி வாக்காளர் பொதுமக்களே, திமுக காங்கிரஸ், மதிமுக, இடதுசாரி கட்சிகள், இந்திய ஜனநாயக கட்சி உள்ளிட்ட நமது தோழமை கட்சிகளை சார்ந்த ஊராட்சி மற்றும் கிளை பொறுப்பாளர்களை, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய பணிவார்ந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த இனிய வரவேற்பை நல்கிய உங்கள் அத்தனை பேருக்கும் என்னுடைய நெஞ்சார்ந்த நன்றி. நரேந்திர மோடி மீண்டும் பிரதமராவது நாட்டுக்கு நல்லதல்ல. எனவே இளம் தலைவர் ராகுல் காந்தி பிரதமராக வேண்டும் என்று திராவிட முன்னேற்ற கழக தலைவர் அண்ணன் தளபதி ஸ்டாலின் அவர்கள் முடிவெடுத்து உருவாக்கியிருக்கிற கூட்டணி தான் மதசார்பற்ற முற்போக்கு கூட்டணி. தளபதி அவர்களின் நல்வாழ்த்துக்களோடு, கூட்டணி கட்சி தலைவர்களின் நல்வாழ்த்துக்களோடு ராகுல் காந்தியை பிரதமராக்குவதற்காக இந்த தொகுதியில் பானை சின்னத்திலே போட்டியிடும் எனக்கு உங்கள் நல்ல ஆதரவை வழங்குங்கள். பானை சின்னத்திற்கு வாக்களியுங்கள். நமது சின்னம்,
நமது சின்னம், நமது சின்னம், நமது சின்னம், உங்கள் ஓட்டு நமது சின்னம், நமது சின்னம். பெரியவர்களே, தாய்மார்களே, இதோ கும்பிட்ட கரத்தோடு உங்களிடையே வாக்கு கேட்டு வந்து கொண்டிருக்கின்றார் தாய்மார்களே.
சனாதனத்திற்கும் ஜனநாயகத்திற்கும் இடையே நடக்கும் நெடுங்கால யுத்தமே இந்திய வரலாறு. சுதந்திரமே ஜனநாயகம், சுதந்திரத்தை மறுப்பதே சனாதனம்.